வணக்கம். Adithya தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நட்சத்திர கணக்கு நிகழ்ச்சியில் அன்புடன் உங்களை வரவேற்கிறோம். இன்றைய தினம் ஆங்கில மாதம் பிப்ரவரி 26, Tamil மாதம் 14ஆம் தேதி மாசி புதன்கிழமை, திருதியை திதி, உத்திரட்டாதி நட்சத்திரம், சாத்தியம் ஞாமயோகம், தைத்துலம் கரணம் ஆகிய சுபதினத்தில் 12 ராசிகளுக்கு உண்டான பலாபலன்களை 27 நட்சத்திர பாத ரீதியாக பார்ப்போம். முதலில் இன்றைய தினம் மேஷராசியை பொறுத்தவரை ஆரோக்கியத்தில் சில பாதிப்புகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அஸ்வினியில் பிறந்தவர்களுக்கு எதிர்பார்த்த இடத்திலிருந்து உதவிகள் கிடைக்கும். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆரோக்கியத்தில் சில பாதிப்புகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீண் வாக்குவாதம் செய்வதை தவிர்க்க வேண்டும். ரிஷபராசியை பொறுத்தவரை இன்றைய தினம் வீண் வாக்குவாதத்தினால் தொந்தரவுகள் ஏற்படும். குறிப்பாக ரோஹிணியில் பிறந்தவர்களுக்கு உழைப்புக்கு ஏற்ற ஊதியம் கிடைக்கும். மிருகசீரிடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முக்கிய அதிகாரிகள், மேலதிகாரிகள், உயரதிகாரிகள் அல்லது உங்களுடைய உழைப்பை பாராட்டக்கூடிய உங்கள் தலைமை பொறுப்பில் இருக்கக்கூடிய முதலாளிகளுக்கு உங்களுடைய பணியை பற்றி பெருமை போகும். உங்களுக்கு கௌரவப்படுவீர்கள், பாராட்டப்படுவீர்கள். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு துணிச்சல் அதிகரிக்கும். செய்யும் காரியங்களில் ஜெயம் உண்டாகும். மிதுன ராசியை பொறுத்தவரை இன்றைய தினம் அக்கம் பக்கத்தினருடைய ஆதரவுகள் சிறப்பாக இருக்கும். குறிப்பாக இன்றைய தினம் வெற்றி கிடக்கும். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அக்கம் பக்கத்தினர் அன்பும் ஆதரவும் கிடைக்கும். திருவாதிரையில் பிறந்தவர்களுக்கு துணிச்சல் அதிகரிக்கும். செய்யும் காரியங்களில் வெற்றிகள் உண்டாகும். கடகராசியை பொறுத்தவரை இன்றைய தினம் தேவையற்ற மனக்குழப்பம் உண்டாகும். எனவே நீங்கள் கோவிலுக்கு சென்று வருவது சிறப்பு. முடிந்தவரை வீட்டில் அருகே இருக்கக்கூடிய அம்பாள் சன்னதிக்கு சென்று வருவது சிறப்பு. புனர்பூசத்தில் பிறந்தவர்களுக்கு அக்கம் பக்கத்தினருடைய தொந்தரவுகள் ஏற்படும். பூஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தேவையற்ற மனக்குழப்பம் தவிர்க்க ஆலய தரிசனம் செய்ய வேண்டும். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வருமானம் அதிகமாகும். குடும்ப ஒற்றுமை குறையும். கவனமாக இருக்க வேண்டும். சிம்மராசியை பொறுத்தவரை இன்றைய தினம் உங்களுக்கு கடனை தவிர்க்க சிக்கனமாக செயல்பட வேண்டி வரும். மகத்தில் பிறந்தவர்களுக்கு அதிக வரவு, கூடவே செலவுகள் ஏற்படும். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று ஏதேனும் ஒரு காரணத்துக்காக கடனை வாங்க வேண்டிய சூழ்நிலைகள் வரும். முடிந்தவரை தவிர்க்க பாருங்கள். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உடன் பிறந்தவர்களால் உதவிகள் கிடைக்கும். கன்னியாராசியை பொறுத்தவரை இன்றைய தினம் உங்களுக்கு நல்ல ஆரோக்கியம், உடல் ஆரோக்கியம் மேம்படும். அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நண்பர்களின் சந்திப்பு மனதில் மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். துலாம் ராசியை பொறுத்தவரை இன்றைய தினம் லாபம் ஏற்படும். செய்தொழிலில் வியாபாரத்தில் லாபம் ஏற்படும். குறிப்பாக சித்திரையில் பிறந்தவர்களுக்கு நண்பர்கள் மூலமாக உதவிகளும் அதிக பயனும் விற்பனையும் ஏற்படும். சுவாதியில் பிறந்தவர்களுக்கு வியாபாரத்தில் லாபம் கிடைக்கும். விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புதிய தொழில் தொடங்க முயற்சிகள் செய்யலாம்.
விருச்சிக ராசியை பொறுத்தவரை இன்றைய தினம் பொருளாதார நிலை சுமாராக இருக்கும். பொருளாதார நிலை சேமிப்புக்கு மாற்றம் ஏற்படும். அனுஷத்தில் பிறந்தவர்களுக்கு பொருளாதார நிலை சிறப்பாக இருக்கும். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உறவினர்கள் வருகை மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். பணவரவும் சிறப்பாக இருக்கும். தனுசு ராசியை பொறுத்தவரை இன்றைய தினம் மூல நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மருத்துவ செலவுகள் வரும். ஆரோக்கியத்தில் அக்கறை காட்ட வேண்டும். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வாகனங்களில் செல்லும் போது கவனம் தேவை. உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீட்டில் மகிழ்ச்சி தரும் சம்பவங்கள் அவ்வப்போது நடந்தேறும். மகர ராசியை பொறுத்தவரை இன்றைய தினம் எதிரிகள் தொல்லைகள் உங்களுக்கு அறவே நீங்கும். அவிட்டத்தில் பிறந்தவர்களுக்கு பணவரவும் கூடவே சுப செலவும் ஏற்படும். கும்ப ராசியை பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் கும்பராசியை பொறுத்தவரை பொதுவாகவே இன்று பணியிடத்தில் சுமூகமான சூழல் ஏற்படாது. ஸோ எனவே நீங்கள் இன்று ஏதாவது உங்கள் சக பணியாளர்களுக்கு இருவருக்கு ஒருவருக்கு இருவரில் யாரேனும் ரெண்டு பேருக்கு ஒருத்தங்களுக்கு வருத்தம் ஏற்பட்டால் நீங்கள் அதில் தலையிடாமல் இருங்க. நீங்கள் கண்டும் காணாமல் போயிடுங்க, அல்லது வேறு வேலையை அவாய்ட் பண்ணிடுங்க. அந்த இடத்துல இருக்காதீங்க, இக்னோர் பண்ணிட்டு போங்க. நீங்கள் ஏதாவது தேவையில்லாம பிரச்சனையில் மாட்டிக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. பூரட்டாதியில் பிறந்தவர்களுக்கு பிள்ளைகளின் ஆரோக்கியத்தில் அக்கறை காட்ட வேண்டும். ரேவதி நட்சத்திரத்துக்காரங்களுக்கும் சதயம் நட்சத்திரக்காரங்களும் ஒரே வீட்டில் இருந்தால் இன்றைக்கி தேவையில்லாத வாக்குவாதம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. எனவே நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். மீன ராசியை பொறுத்தவரை இன்றைய தினம் பூரட்டாதியில் பிறந்தவர்களுக்கு பிள்ளைகளின் ஆரோக்கியத்தில் அக்கறை காட்ட வேண்டும். உத்திரட்டாதியில் பிறந்தவர்களுக்கு பிள்ளைகளின் தொல்லைகளால் சில நேரங்களில் ஏற்படும் வருத்தங்கள் ஏற்படும். அதாவது குழந்தைகள் பிள்ளைகளால் தொல்லைகள் ஏற்படும். ரேவதியில் பிறந்தவர்களுக்கு உழைப்புக்கு ஏற்ற ஊதியம் நிச்சயமாக உங்களுக்கு வந்து சேரும். இன்றைய தினம் திருதியை சந்திரமானப்படி இன்றைய தினம் மூன்றாவது தினம் சந்திரமானப்படி பகுல மாதத்தின் பால்குண மாதத்தின் மூன்றாவது தினம். ஸோ இன்றைய தினம் சந்திரமானப்படி திருதியை திதியினிட அம்பாளை நீங்கள் வழிபட சிறப்பான முன்னேற்றம் ஏற்படும். சந்திர ஓட்டத்தின் அடிப்படை திருதியை அடிப்படையிலும் என்னெல்லாம் செய்யலாம் என்று பார்க்கும் பொழுது இன்றைய தினம் ருதுசாந்தி செய்ய, பூ முடிக்க, அதே போல் விவாகம் செய்ய, ஆலயம் கோபுரம் தரிசனம் செய்ய நல்ல நாள். அதே போல் சந்திரமானப்படி திதியின் அடிப்படையில் செய்ய வேண்டிய விஷயங்கள்னு பார்க்கும் பொழுது சங்கீதம், வாத்தியம், சகலவிதமான சித்திர காரியங்கள், வீடு கட்ட ஆரம்பித்தல், கிரகப்பிரவேசம் போன்ற விஷயங்கள் செய்வது சிறப்பான பலன்களை தரும். அதே போல் திதியில் பிறந்தவர்களுக்கு இன்று யாருக்காவது துதியில் திதியில் அவங்க அது வந்து ரொம்ப ஜாதகம் பற்றி தெரிஞ்சவங்களுக்கு தான் தெரியும். துதியை திதியில் பிறந்தவங்க யாராவது ஒருத்தவங்க உங்கள் வீட்டில் சாப்பிட்டாங்க அப்படின்னா இன்று உங்களுக்கு இருக்கக்கூடிய சகல தோஷங்களும் கஷ்டங்களும் பாவங்களும் நிகழும், அதாவது உங்களை விட்டு விலகும். இன்றைய தினத்தினுடைய நேயர்களின் கேள்வி பதிலை பார்ப்போம். நேயர்களே, இன்றைய முதல் கேள்வியாளர் பெயர் விக்னேஸ்வரன் மு. 27 ஆகஸ்ட் 1991 மதியம் 2:30 புதன்கிழமை அன்று பிறந்திருக்காரு. ஸோ மிதுன ராசி, திருவாதிரை நட்சத்திரம் 1ஆம் பாதம். ஸோ நீங்கள் மிருகசீரிடம்னு அனுப்பிச்சிருக்கீங்க, அது தவறு. நீங்கள் மதியம் பிறந்திருந்தீங்க அப்படின்னா, அதாவது 27 ஆகஸ்ட் 1997 மதியம் 2:30 பிறந்திருந்தீங்கன்னா நீங்கள் வந்து மிருகசீரிடம் கிடையாது. திருவாதிரை 1ஆம் பாதம் மணி 12:58 மிருகசீரிடம் முடிஞ்சிருக்கு. நீங்கள் வாக்கியப்படி ஃபாலோ பண்ணுறீங்கன்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் வந்து ஓசூர் Horoscope ஆன்லைன் வெப்சைட்னு ஒன்று இருக்குது, அதில் போட்டு பாருங்கள். நான் சொன்ன மாதிரி மிருகசீரிடம் தான் வரும். ஸோ உங்களுடைய ஜாதகத்தில் நான் தனியார் மனிதவள HR டிபார்ட்மெண்ட்டில் இருந்திருக்காரு. பதவியை துறந்து அரசு தேர்வுக்கு தயாராகி வருகிறேன். எனக்கு அரசு வேலை எப்பொழுது கிடைக்கும்னு இருக்கீங்க. மத்திய அரசா அல்லது மாநில அரசான்னு கேட்டிருக்கீங்க. நீங்கள் முதல் தவறு பண்ணிட்டீங்க. ஒரு வேலையில் இருந்துட்டு இன்னொரு வேலையை விடக்கூடாது. உங்கள் ஜாதகத்தில் அரசு வேலை கிடைக்கும், அதனால் உங்களுக்கு ஒன்றும் பெரிய பாதிப்பு இல்லை. பொதுவாக ஒரு வேலையில் இருந்து வேலை கிடைச்ச பிறகு தான் விடணும். ஸோ நம்ம நடிகர் செந்தில் சார் சொன்ன மாதிரி புத்திசாலி அப்படி தான் பண்ணணும். கப்பல் வேலைன்னு நம்பி வேலையை விட்டுறக்கூடாது. ஸோ உங்கள் ஜாதகத்தில் அரசு வேலை இருக்குது. ஸோ அது வரைக்கும் மனசை தேத்திக்கோங்க. உங்களுக்கு இந்த ஆண்டு இல்லை, 2022 தான் கிடைக்கும். ஸோ போராடி வருங்க. மத்திய சர்க்கார் கிடையாது, மாநில சர்க்கார் வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. நீங்கள் மத்திய சர்க்கார் எக்ஸாமே எழுதுங்க, ஒன்று தான் படிக்க போகிறீங்க. அதை ரெண்டு எக்ஸாம் ரெண்டு பக்கமே எழுதலாம். படித்த மேட்ரு ஒன்று தான், அதை ரெண்டு இடத்துல போய் எழுதுறீங்க, அதில் ஒன்றும் தவறு கிடையாது. காட் கிரேஸ், தெய்வத்தில் ஆகாதெனினும் மெய்வருத்த கூலி தரும்ன்ற மாதிரி உங்களுக்கு கிடைச்சா சந்தோஷம் எனக்கும். ஸோ அடுத்த கேள்வியாளரை சந்திப்போம். நேர்களே, இரண்டாவது கேள்வியாளர் பெயர் hi good morning sir, I am Revanth from Karur. My date of birth is 3 November 1995. My time of birth is 4:02 PM. So என்னுடைய கேள்வி, எனக்கு எப்போ கல்யாணம் ஆகும்? லவ் மேரேஜா அரேஞ்ச் மேரேஜா? வெளிநாட்டுக்கு போக முடியுமா அல்லது கவர்மெண்ட் வேலை கிடைக்குமா அல்லது ப்ரைவேட் வேலை கிடைக்குமான்னு இருக்காரு. ஸோ உங்களுடைய ஜாதக ரீதியாக அரசு வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் சற்று குறைவாக தான் இருக்குது. ப்ரைவேட் வேலைக்கு போகலாம். உங்களுக்கு வெளிநாட்டு வேலையும் போகிறதுக்கு வாய்ப்புகள்லாம் இருக்குது. ஆனால் இப்போ இல்லை, இன்னும் ஒரு 3.5 years back, 3.5 இயர்ஸுக்கு ஆஃப்டர் தான் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அடுத்த 3 வருஷத்துக்கு வெளிநாடு போகிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. ஸோ 3 வருஷத்துக்கு அப்புறம் போகலாம். இப்போ ப்ரைவேட் வேலைக்கு போங்க. கல்யாணம் எப்போன்னு கேட்குறீங்க. ஸோ உங்களுடைய ஜாதக ரீதியாக 2023 மார்ச் மாதம் முதல் ஆகஸ்ட் மாதத்துக்குள்ளாக உங்களுக்கு கல்யாணம் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. நேயர்களே, உங்களுக்கும் இதே போன்ற கேள்விகள் இருந்தால் திரையில் தோன்றுகின்ற Adithya தொலைக்காட்சியினுடைய மின்னஞ்சல் முகவரிக்கு உங்களுடைய கேள்விகளை எழுப்பலாம். மீண்டும் நாளை காலை 8 மணிக்கு நட்சத்திர கணக்கு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பன் Salem Balaji Hasan. வணக்கம் நேயர்களே.